வணக்கம். இன்னைக்கு நாம பயிற்சி செய்யும் மனம் புத்தகத்திலிருந்து ஒரு சூப்பரான ஐடியாவை பத்தி பார்க்க போறோம். ஒரு விஷயத்த அடையணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அதை அடையறதுக்கான வழிய, அந்த பயணத்தை எப்படி ரசிச்சு பண்றது? வாங்க பார்க்கலாம்.
இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே மனசுக்குள்ள இருந்திருக்கும் இல்லையா? ஜிம்முக்கு போகணும்னு நினைப்போம், இல்ல ஒரு புது மொழி கத்துக்க ஆரம்பிப்போம். ஆனா கொஞ்ச நாள்லயே அந்த ஆர்வம் போயிடும். ஏன் இப்படி நடக்குது? அதுக்கான ஆணி வேறத்தான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு 4 விஷயங்களை நாம புரிஞ்சுக்க போறோம். முதல்ல, நாம செய்யற செயல்தான் முக்கியம், இலக்கு இல்ல. ரெண்டாவது, பொறுமைய எப்படி வளர்க்கறது. மூணாவது, ஒரு பூவோட உதாரணம். கடைசியா, நம்ம மனசையே நாம எப்படி கவனிக்கிறதுன்னு பார்க்க போறோம். சரி வாங்க, முதல் விஷயத்துக்குள்ள போலாம். நாம நினைக்கிற மாதிரி பிரச்சனை நம்ம இலக்குகள்ல இல்ல, ஆனா அந்த இலக்குகளை நாம பாக்குற விதத்துல தான் இருக்கு.
இங்க ரெண்டு விதமான மனநிலைய பாருங்களேன். ஒன்னு, இலக்கு மனநிலை. இந்த மனநிலை இருக்கிறவங்க எப்போ பார்த்தாலும் எப்பப்பா இந்த முடிப்பேன் அப்படின்னு எதிர்காலத்தை பத்தியே யோசிப்பாங்க. அதனால செய்யற வேலையே ஒரு பெரிய பாரமா தெரியும். இன்னொன்னு, செயல்முறை மனநிலை. இது நான் இப்ப என்ன செஞ்சிட்டு இருக்கேன் அப்படிங்கறதுல மட்டும்தான் கவனம் செலுத்தும். இங்க அந்த வேலையே ஒரு சந்தோஷமா மாறிடும். ஒவ்வொரு சின்ன ஸ்டெப்லயும் ஒரு திருப்தி கிடைக்கும்.
அப்போ இதுல இருக்கிற சீக்ரெட் என்னன்னா, நமக்கு கிடைக்க போற பரிசு மட்டும் காதலிக்காம அந்த பரிசுக்காக நம்ம போடுற முயற்சியையும் அந்த பயணத்தையும் காதலிக்க கத்துக்கணும். அந்த பயணத்தை நம்ம ரசிக்க ஆரம்பிச்சிட்டா விரக்திக்கே இடம் இருக்காது.
நாம் அந்த வேலைய, அந்த செயல்முறைய விரும்ப ஆரம்பிக்கும்போது தானாவே நமக்குள்ள இன்னொரு குணம் வளர ஆரம்பிக்கும். அதுதான் பொறுமை. நம்ம மனநிலை மாறும்போது நம்ம பொறுமையும் எப்படி மாறுதுன்னு இப்ப பார்க்கலாம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்மால ஏன் பொறுமையா இருக்க முடியல? ஒரு வேலைய முடிக்கிறதுக்குள்ள ஏன் இவ்ளோ அவசரப்படுறோம்? அதுக்கு உண்மையான காரணம் என்னவா இருக்கும்? இது ஒரு மாதிரி கன்னி மாதிரி. நாம இறுதி இலக்க மட்டுமே பார்க்கும்போது அங்க போய் சேர வேண்டிய தூரம் ஒரு மலை மாதிரி தெரியும். உடனே பொறுமை போயிடும், பதட்டம் வரும், கடைசியில அட போங்கப்பா இது நம்மால முடியாது அப்படின்னு விட்டுடுவோம். இது ஒரு முடிவே இல்லாத ஒரு நச்சு வட்டத்துல நம்மள சிக்க வச்சிடும்.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? உங்க இலக்கை நீங்க போய் சேர வேண்டிய இடமா பார்க்காதீங்க. அதுக்கு பதிலா ஒரு திசை காட்டியா பாருங்க. அது நாம எந்த திசையில போகணும்னு காட்டும். ஆனா ஒவ்வொரு அடிக்கும் நம்மள எடை போடாது. இந்த ஒரு சின்ன மனமாற்றம் நம்மளோட முழு பயணத்தையும் மாத்திடுற சக்தி கொண்டது.
சரி, இப்போ நம்ம பார்க்க போற விஷயம் ரொம்ப ரொம்ப அழகான ஒண்ணு. முழுமை, அதாவது பெர்ஃபெக்ஷன் அப்படின்னா என்னங்கிற நம்ம எண்ணத்தை மாத்தக்கூடிய ஒரு சிம்பிளான உதாரணம் இது.
ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப ஆழமான கேள்வி. யோசிங்க, ஒரு பூ எப்ப நிஜமாவே முழுமையா இருக்கு? உங்க மனசுல என்ன பதில் வருது?
அதோட பயணம் ஒரு சின்ன மொட்டிலிருந்து தான் ஆரம்பிக்குது. மலர்றதுக்கான எல்லா தகுதியும் அதுக்குள்ள இருக்கு. அந்த ஸ்டேஜ்ல அது முழுமை இல்லையா? இல்ல, அந்த நிலைமைக்கு ஏத்த ஒரு முழுமையோட தான் அது இருக்கா?
சரி, இப்போ அது பாதி மலர்ந்திருக்கு, அதோட இதழ்கள் விரிய ஆரம்பிக்குது. இது முழுமையை நோக்கிய ஒரு படிதான். ஆனா இந்த நிலைமையிலயும் அது அழகா தானே இருக்கு. அப்போ இத முழுமை இல்லைன்னு சொல்ல முடியுமா?
கடைசியா அது முழுசா பூத்துடுச்சு. அதோட நிறமும் வாசனையும் உச்சத்துல இருக்கு. நம்மள நிறைய பேர் ஆஹா இதுதான் முழுமை அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த ஒரு நிமிஷம் மட்டும்தான் முழுமையானதா? இல்ல. பதில் என்ன தெரியுமா? அது ஒவ்வொரு கட்டத்திலயும் முழுமையானதுதான். முட்டா இருக்கும்போதும் சரி, பாதி மலரும் போதும் சரி, முழுசா பூக்கும் போதும் சரி. இதே மாதிரிதான் நாமளும் நம்ம பயணத்தோட ஒவ்வொரு படியிலயும் முழுமையானவங்க தான். இந்த ஒரு எண்ணம் எவ்ளோ பெரிய பலத்தை கொடுக்குது இல்லையா?
அப்போ உண்மையான முழுமைங்கிறது நாம போய் சேர்ற ஒரு இடம் இல்ல, அது ஒரு செயல்பாடு. தொடர்ந்து அந்த வேலையில நம்மள ஈடுபடுத்திக்கிட்டே இருக்கிறதும் வளர்றதும் தான் உண்மையான முழுமை.
இந்த மனநிலையெல்லாம் நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றதுக்கு நமக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கருவி தேவை. அதுதான் நம்ம எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் ஒரு பார்வையாளரா நின்னு கவனிக்கிறது.
இது கொஞ்சம் ஆழமான ஒரு விஷயம். அதாவது நீங்க உங்க எண்ணங்கள் கிடையாது, அந்த எண்ணங்கள் உங்க மனசுல வர்றதையும் போறதையும் கவனிக்கிற ஒரு சாட்சி நீங்க. வானத்துல மேகங்கள் வந்துட்டு போற மாதிரி எண்ணங்களும் வரும் போகும். நீங்க அந்த வானம் மாதிரி, மேகங்கள் மாதிரி இல்ல. நிறைய பேர் தியானம்னா ஏதோ பெரிய ஆன்மீக விஷயம்னு நினைக்கிறாங்க. ஆனா இங்க அத ஒரு பிராக்டிக்கல் டூலா தான் பாக்குறோம். இது நம்ம மூளைக்கு செய்யற ஒரு உடற்பயிற்சி மாதிரி. நம்ம மனச கவனிக்கவும் உடனே அதுக்கு எதிர்வினையாற்றாம இருக்கவும் இது நமக்கு பயிற்சி கொடுக்குது.
இப்படி பார்வையாளரா மாறும்போது என்னெல்லாம் நடக்குதுன்னு பாருங்க. நீங்க சூழ்நிலைகளை அது இருக்கிற மாதிரி பார்க்க ஆரம்பிப்பீங்க. உணர்ச்சிகள்ல சிக்கி முடிவெடுக்காம தெளிவா முடிவெடுப்பீங்க. இது உங்களுக்கு ஒரு தெளிவையும் கவனத்தையும் கொடுத்து அமைதியா முன்னேறி போக உதவும். இந்த உரையாடலோட இறுதியில உங்ககிட்ட நான் இந்த ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன். உங்க வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்த இன்னையிலிருந்து இந்த பயிற்சி செய்யும் மனம் அப்ரோச்சோட அணுக போறீங்க? அது எதுவா வேணும்னாலும் இருக்கலாம். ஆனா அதோட செயல்முறைய நேசிக்க ஆரம்பிங்க. அப்போ நீங்க போய் சேர்ற இடத்த விட போற பயணம் ரொம்பவே அழகா மாறும்.